ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்றைக்கி சின்ன டே விலாக் தான். அப்புறம் நிறைய பேர் நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. ஸோ என்னால் வந்து ஷார்ட்ஸில் சில வீடியோஸில் வந்து நான் அப்படியே ஒவ்வொன்றா சொல்லிகிட்டே வரேன். ஸோ இன்றைக்கி வந்து என்னால் வீடியோஸ் வந்து ஷார்ட்ஸ் ரெண்டே ரெண்டு வீடியோ தான் கொடுக்க முடிஞ்சது. எனக்கு கொடுக்க முடியல. வயிற்று வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்தாலா காலையிலேருந்து அவர்கிட்ட கத்தி கத்தி எனக்கு தலைவலியே பிடிச்சிச்சு. அவங்க அப்பா சொன்னார் பால்வாடிக்கு வச்சு அனுப்பாத, சரி வீட்டில் இருந்துட்டு போகிறா ஒரு நாள் அப்படின்னு சொல்லி சொன்னாக்கா. நானும் வீட்டில் வச்சுருந்தேன். என்னால் அவளை வச்சுட்டு சமாளிக்கவே முடியல. கொஞ்ச நேரம் கூட கம்முன்னு இருக்க மாட்டேன்ட்டா. அவளை பார்க்குறக்கு எனக்கு சரியாக போச்சு. ஸோ அதனால் கொஞ்சமாக தான் டே விலாகும் பண்ணேன். சரி, இன்றைக்கி வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் கல்யாண வீடு சீரியலை பற்றி நிறைய கொஷின் கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ணலான்னு தான் தோணுச்சு. அப்புறம் டீ வந்து டி பிளாக்லேருந்து ஒரு பொண்ணு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, வசந்த் விஹாரான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆமாண்டா, வ வசந்த் விஹார் தான், என்னை பார்க்கணுன்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. ஸோ என்னால் வெளியே எங்கேயும் இப்போ இப்போதைக்கு வர முடியாது. முடிஞ்சால் நீ வேணால் இங்கே வந்து என்னை பார்த்துட்டு போ. ஸோ உனக்கு தெரியும் வசந்த் விஹாரில் நாங்கள் எங்கேருந்து ஏரியாவில் இருக்கோன்னு சொல்லிட்டு. ஸோ தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக வாடா, இல்லைன்னா பிரியா பார்க்கு நான் என்னைக்காவது சொல்கிறேன். ஸோ அன்னைக்கு வந்து மீட் பண்ணிக்கோ. ஓகே, சரி. நெக்ஸ்ட்டு வந்து என் வீட்டுக்கார் ஒரே பையனான்னு கேட்டிருந்தீங்க. எஸ், அவர் ஒரே பையன் தான், கூட பிறந்தவங்க யாரும் இல்லை, அண்ணன் தம்பிங்க யாரும் இல்லை. ஓகே. அப்புறம் வயிற்றுக்கு உடம்பு சரியில்லையா பரவாயில்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. பரவாயில்லம்மா, இப்போ கொஞ்சம் ஓரளவுக்கு மருந்து கொடுத்துட்டு தான் இருக்கேன். ஃபீவர் விட்டு விட்டு வந்துட்டு தான் இருக்குது. மறுபடியும் இன்றைக்கி ஈவினிங் கொண்டு போய் சாயங்காலம் டாக்டர்கிட்ட பார்த்துட்டு வரணும். மருந்து சேஞ்ச் பண்ணி கொண்டு வரணும். அப்போ தான் தெரியும் என்ன என்ன ப்ராப்ளம்னு என்னன்னு தெரியும். ஸோ அப்படி தான் இருக்குது. இன்றைக்கி வந்து நிஜமாலுமே இன்றைக்கி இப்போ தலைவலி பிடிச்சிக்கிச்சு. அப்புறம் வந்து நம்ம ஊரை காட்டிலும் இங்கே வந்து இந்த கவர்மெண்ட் இது சம்மந்தப்பட்ட எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி எங்களுக்கு வந்து ஃப்ரீயாக வந்து பண்ணி கொடுத்துட்டு போவாங்க. நாங்கள் அங்கங்கே அலைய வேண்டியதில்லை. ஸோ இன்றைக்கி வந்திருந்தாங்க. அப்படியே சின்ன வீடியோஸ் மாதிரி பண்ணியிருந்தேன். எதுக்குனாக்கா இன்சூரன்ஸ் இந்த இந்த இது மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணுறதுக்காக தான் வந்திருந்தாங்க. அஞ்சு லட்சம் சப்போஸ் யாருக்கா உடம்பு சரியில்லைனாக்கா ஃபேமிலியில் இருக்கிறவங்களுக்கு, ஸோ அவங்களுக்கு வந்து மெடிக்கல் இன்சூரன்ஸ் பண்ணி கொடுக்குறதா வந்து அஞ்சு லட்சத்துக்கு மதிப்புள்ள இன்சூரன்ஸ் பண்ணி தரேன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கு தான் இன்றைக்கி பேப்பர்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போய் பண்ணிகிட்டு இருந்தோம். ஸோ இந்த மாதிரி எப்பயாவது ஒருக்கா வருவாங்க. எல்லா ஆதார் கார்டு ப்ரூஃப் எல்லாமே வந்து ஏதோ ஒன்று வந்து பண்ணுற மாதிரி இருந்தனாக்கா எங்களுக்கு இந்த மாதிரி மீட்டிங் போட்டுருவாங்க. ஸோ அந்த இடத்துல நாங்கள் போய் பண்ணிக்குவோம். நாங்கள் போய் அலைய வேண்டியது எப்பயாவது ஒரு கதை வருவாங்க வருவாங்க. நம்மளுக்கு எமர்ஜென்சியாக இருந்தால் நம்ம போய் பண்ணிக்கணும். ஸோ அவங்க பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா வந்து பண்ணிட்டு போவாங்க. ஸோ இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. ஓகே, நம்ம ஊரை காட்டிலும் இங்கே எனக்கு பெஸ்ட்டு தான். ஏன்னா நம்ம ஊரில் வந்து அலைய வைப்பாங்க, இங்கே வந்து அவ்வளோக்கு அலைய வைக்கிறது இல்லை. வேணுங்க அது போய் பண்ணிக்கலாம். இப்போ நிறைய பேர் சப்ஸ்கிரைபர், புது புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்திருக்கீங்க. துபாயிலேருந்து கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் சென்னை சென்னையிலேருந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அப்புறம் இது கோயம்புத்தூர்லேருந்து கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சேலத்துலேருந்து கூட கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. ஸோ எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்திருக்க எல்லாத்துக்குமே வந்து welcome to ஹம் நம்ம குடு நம்ம குடும்பத்துக்குள்ளே வாங்க. எல்லாத்துக்கும் நான் நம்ம குடும்பத்துக்குள்ளே வந்து வந்ததுக்காக welcome பண்ணிக்கிறேன். ஸோ என்னன்னு தெரியல, எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க. வீடியோஸ் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அது போக பழைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துருக்கீங்க. ஸோ எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்தது. பழைய வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. நான் காலையில் தான் நான் எல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஸோ பழைய வீடியோஸ் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. கல்யாண வீடு சீரியலில் வந்து ஏன் பேண்ட் ஜட்டி என்னத்துக்காக வருது? இப்போ குளிச்சு போ, குளிச்சு ட்ரெ ட்ரெஸ் மாற்றி டியூஷன் கிளம்பு. டைம் இருக்கு, அஞ்சு நிமிஷம் குளிச்சுட்டு கிளம்பு டியூஷனுக்கு. சரி போயிட்டு வந்து குளிப்போ. ஸோ நிறைய பேர் வந்து கல்யாண வீடு சீரியல் பற்றி கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. ஸோ அதுக்கான டவுட்டு தான் இது. நான் ஏற்கனவே வீடியோஸ் போட்டிருக்கேன். சில கொஷின்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க, அதுக்கெல்லாம் வீடியோஸ் நான் ஆன்சர் பண்ணல. ஸோ பேமெண்ட் எவ்வளோ வாங்கணும் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ இன்றைக்கி நான் அதுக்கான ஆன்சர் சொல்லிடுறேன். எப்படி வந்தாங்க, எப்படி செலக்ட் பண்ணாங்க, அதை பற்றி இன்றைக்கி வீடியோஸில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி டே விலாக் இருக்குது, டே விலாக் பார்த்துட்டு வந்துடுங்க. அதுக்கப்புறமா இதை பற்றி பேசலாம். ஓகே, நைட்டுக்கு எல்லாத்துக்கும் தோசை தான் ஊற்றுனேன். ந நைட்டு வந்து சாம்பார் வச்சுருந்தேன். முருங்கைக்காய் அவங்க அப்பாட்ட சொல்லிகிட்டு இருந்தேன், இங்கே சாப்பாடு இருக்க நல்லா இல்லைப்பா, ஊருக்கு போனால் முருங்கைக்காய் கத்திரிக்காய் உருளைக்கிழங்கெல்லாம் போட்டு சாம்பார் வைக்கன்ட்டு மொ மனுஷன் உடனே ஒரு முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துட்டார். அது டேஸ்ட் நல்லாவே இல்லை. ஸோ அதையும் சாம்பார் வச்சாச்சு. கொஞ்சம் சட்னி அரைச்சேன், எல்லாம் சேர்த்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு பசங்களுக்கு ஃபஸ்ட்டு தோசை தான் ஊற்றிட்டு இருந்தேன். அவங்களுக்கு ஊற்றி கொடுத்துட்டோம்னா நம்ம அப்புறமா சாப்பிட்ற கரெக்டாக இருக்கும். ஸோ அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஊற்றி கொடுத்துட்டா பாருங்கள் கிச்சன் எந்த நிலமையில இருக்குது, எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இதை ஆன் பண்ணது கூட தெரியாமல் நான் பாட்டுக்கு போனை வச்சு ஆட்டிட்டு கிடந்துருக்கிறேன். ஸோ அப்புறம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே தோசை சுற்றிட்டே பாத்திரமெல்லாம் இருந்தது, கொஞ்சம் கழுவிட்டே இருந்தேன். பசங்களுக்கு தோசை ஊற்றிக்கிட்டே இருந்தேன். கடைசியில் ஒரு பாத்திரம் இருக்குது, குக்கர் மட்டும் இருக்குது. அப்புறம் அவங்க சாப்பிட்டு நீ பாத்திரமெல்லாம் போடுவாங்க, அதையும் கழுவி வச்சிருவேன். கை என்ன தான் நான் கையோட கழுவுனாலும் பாத்திரம் மட்டும் சேர்ந்துக்கிட்டே இருக்குது. ஏன்னா ஒருத்தர் ரெண்டு பேர் இருந்தால் பரவாயில்ல, இல்லை எல்லாருமே சாப்பிட்றாங்க பிடிக்கிறாங்க.
உனக்கு
ஸோ அதனால் வந்து ந நிறையா பாத்திரம் சேர்ந்துருது.
உனக்கு வேணுமா? உனக்கே போதுமா?
அப்புறம் பசங்களுக்கெல்லாம் போட்டு கொடுத்துட்டு அப்புறம் எனக்கு நான் ஊற்றிட்டு இருந்தேன். எனக்கு க தோசை கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி ப ரெண்டு தோசை ஊற்றிட்டு நான் உட்காந்துக்கிட்டேன். அப்புறம் பாப்பாங்க அதுக்குள்ளே சாப்பிட்டாங்க. அப்புறம் எனக்கு ரெண்டு தோசை ஊற்றி கொடுப்பாப்பான்னு சொன்னேன். நான் சாப்பிட்டேன்.
என்ன?
அந்த வயிற்று வந்து கூட கூட உட்காந்து சாப்பிடுவா. அவளுக்கு என்ன பழக்கமே தெரியல. நான் சாப்பிட்டாலும் சரி, அவங்க அப்பா சாப்பிட்டாலும் சரி, ஃபஸ்ட்டு அவள் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் தான் நம்ம சா நான் உட்காந்து சாப்பிடுவேன். ஆனால் வந்து அவளுக்கு திருப்தி ஆகாது. நம்ம சாப்பிடும்போது கொஞ்சோண்டு வந்து சாப்பிட்டா தான் அவளுக்கு திருப்தி ஆகும். எனக்கு சில சமயம் வந்து என்ன நான் சாப்பிடும்போது அதில் போட்டு உழப்புவேன், எனக்கு சரியான கோவம் வந்துடும். என்ன பண்ணுறது, அவள் எவ்வளோ சொன்னாலும் கேட்க முடியாது. ஸ்கூலில் இவ்வளோ நல்ல பிள்ளைன்னு வேறு சொல்கிறாங்க, எனக்கு ஆச்சரியமாக இருக்குது. சரி எப்பயும் போல் உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். நானும் தோசை எடுத்து சாப்பிட்டாச்சு. அப்புறம் அவங்க அப்பா ராத்திரி வந்தார். அவங்க அப்பாவுக்கும் தோசை தான். மனுஷன் திட்டிகிட்டே இருந்தது, ரொட்டி சுட்டியா ரொட்டி சுட்டியான்னு கேட்குது. ஒரு நாளைக்கு தோசை சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டமாக இருக்குது பாருங்களேன். அப்புறம் காலைல டிஃபன் வந்து தோசை தான் ஊற்றினேன் எல்லாத்துக்குமே. சட்னி வந்து பண்ணியிருந்தேன், தக்காளி சட்னி தான் பண்ணியிருந்தேன். இது கொஞ்சம் ச காரசாரமாக இருக்கும், கொஞ்சமாக இருந்தாலே போதும். ஸோ எல்லாத்துக்கும் தோசை ஊற்றி சட்னி பண்ணி காலைல டிஃபன் பேக் பண்ணியாச்சு. பெரியவளுக்கு பேக் பண்ணிட்டேன் ஃபஸ்ட்டு, அவள் கிளம்பிடுவா. அதுக்கப்புறம் ரெண்டாவது பாப்பாவுக்கு மூணாவது பாப்பாவுக்கு பேக் பண்ணிட்டேன். அப்புறம் பிரக்யா கூப்பிட்டு வந்து வண்டி ஏற்றுறதுக்கு தான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். இப்போ தான் கரெக்டாக வந்துச்சு. நாங்கள் வரும்போது தான் வண்டியும் கரெக்டாக வந்துச்சு. ஸோ அவளை வண்டியில் ஏற்றி விட்டு ஆட் ஃபைலெல்லாம் கொண்டு வந்திருந்தா கொஞ்சம் பேக்கில் வந்து அதெல்லாம் ஃபைல் உள்ள உள்ளே போக மாட்டேங்குது. ஸோ அவளோட ப்ராஜெக்டெல்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருந்தா. சரின்னு சொல்லிட்டு ஏழோ வண்டி ஓட்டி கொண்டு வந்து ஏற்றிட்டு நம்ம வீட்டுக்கு போய் ஒரு டயர்ட் ஆயிடுது. போய் கொஞ்ச நேரம் உட்காரலான்னு பார்த்தாக்கா இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை வேறு, தண்ணி வண்டி வேறு வரும். இப்போ நிஜமாலுமே காலங்காத்தால எந்திரிச்சு ஒரு ரோபோ மாதிரி என்னோடய வாழ்க்கை எதை நோக்கி இந்த ஏதோ சொல்லுவாங்களே, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணம் பண்ணி போயிட்டுருக்குன்னே தெரியலைங்கிற மாதிரி காலைல எந்திரிச்சு வீட்டு வேலைங்கெல்லாம் செஞ்சுட்டு பசங்களை வச்சு அனுப்பிட்டு நான் ஒரு கிளாஸ் டீ குடிக்கிறேன்னா இல்லையே அந்த தண்ணி வண்டி வந்துடும். இந்த தண்ணி வண்டி இந்த தெங்கிங்கிறங்காட்டி கொஞ்சம் எட்டு மணிக்கு மேலே வருது. அந்த வண்டியாக இருந்தால் காலைல ஆறு மணிக்கு வந்துடும், இல்லைன்னா ரா மத்தியானம் பன்னெண்டு மணி ஒரு மணிக்கு. அதுக்கு டைமிங்கே இல்லை பெரிய வண்டிக்கு. ஸோ இந்த தண்ணி வண்டி வந்துச்சு, எல்லா கேன் ரப்பிட்டு இன்றைக்கி கேன் கம்மி தான், நம்மளது ஒரு எட்டு கேன் தான் இருந்துச்சு, ஜாஸ்தி கேனெல்லாம் கிடையாது. நான் சனிக்கிழமை எல்லாம் பிடிச்சிட்டேன்ல, காசு கொடுத்து எடுக்கிறேன்னு சொல்லிட்டு காசு கொடுத்து இப்போ பிடிச்சிட்டேன்னு சொல்லிட்டு தண்ணி கேன் வந்து ஜாஸ்தியாகவே பிடிச்சிட்டேன். ஸோ இன்றைக்கி வந்து கேன் கம்மி தான். ம மற்றவங்களுக்கும் பிடிச்சி கொடுத்துட்டு நம்ம கேனை ரப்பி கேனுங்கெல்லாம் த தள்ளிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஒம்பது ஒம்பதரை ஆயிடுச்சு. வயிற்று வேறு வச்சு பிள்ளையா அடங்கவே மாட்டேங்குது பாருங்கள். காய்ச்சல் இருந்தால் பேர் எங்கெங்கே குரங்கு குட்டி சாத்தா மாதிரி அங்கங்கே கூச்சிட்டு இருக்குது. நீங்கள் வேறு வயிற்று வேறு திட்டாதீங்க திட்டாதீங்கன்னு அவள் பண்ணுற அட்டுழியம் இருக்குது. அப்பப்பா எப்படியோ கேனுங்கெல்லாம் தள்ளிட்டு வந்துட்டேன். கேனுங்களெல்லாம் கொண்டு வந்து தள்ளிட்டு வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா அவளை கூட்டிகிட்டு போய் அவளை சாப்பிட வச்சு கொஞ்ச நேரம் தூ தூங்க வைக்கலான்னா அது என்ன தூங்க வச்சிருமான்னு தெரியல, அது தூங்க மாட்டேங்குது. நான் கரெக்டாக ஒரு மணிக்கு பிரக்யாவை கூப்பிட போனால் அந்த டைமில் தூங்க வச்சுட்டு பிரக்யாவை கூப்பிட வந்தேன். பிரக்யாவை கூப்பிட்டு திரும்ப வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இந்த ரோட்டில் இந்த பசங்க ஓடுறாங்க. இன்னொரு தம்பியோட பேக்கும் இருக்குதா, ரெண்டு பேர்த்தோட பேக்கையும் பயங்கர வெயிட்டு, பயங்கர வெயிலுங்க. வெளியே போயிட்டு வரதுக்குள்ள நாக்கு தள்ளிருச்சு. ஒரு வழியாக ரெண்டு பேர்த்தையும் கூப்பிட்டு கூட்டிகிட்டு வந்தாச்சு. கூப்பிட்டு வந்து வர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டு இன்னைக்கு.
கல்யாண வீடு சீரியல் வந்து எப்படி ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம வீட்டை செலக்ட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. கல்யாண வீடு சீ சீரியல் வந்து அவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எப்படி வந்தாங்கனாக்கா, அவங்க நிறையா டெல்லியில் வந்து ஷூட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்தாங்க. கோ திருமுருகன் சார் இருக்கிறார்ல, கோபி சார், அவர் வந்து ஃபஸ்ட்டு வந்தார். அவர் கூட ரெண்டு மூணு பேர் வந்திருந்தாங்க. ஸோ அவங்க வந்து நிறைய இடத்த செக் பண்ணி பார்த்துருக்காங்க. க இது எந்த ஒரு வீடு செட் ஆகல. கடைசியாக நம்ம ஏரியாவுக்கு வந்த வர்றதுக்கு வந்து என் வீட்டுக்காரோட ஃப்ரெண்டு வந்து இந்த மீடியா இதில் தெரிஞ்சவங்க இருக்காங்க. ஸோ அதனால என் வீட்டுக்கார ஃப்ரெண்டு அவர் வெங்கடேசன் தான். ஸோ அந்த அண்ணாவுக்கு வந்து கேட்டிருக்காங்க, இந்த மாதிரி நாங்கள் ஷூட் பண்ணணும்னு இருக்கோம், எங்கே வீடு ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஸோ சிம்பிள் ஃபேமிலி அந்த மாதிரி இருக்கிற மாதிரி ஏரியா எனக்கு காமிங்கன்னு சொல்லி சொல்லி கே கேட்டதுமே அவர் வந்து என் வீட்டுக்காரர்கிட்ட கேட்டிருக்கிறாரு, இடே இந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சவங்க இந்த ஷூட்டிங் பண்ணுறவங்க வராங்களாமா, ஸோ இந்த மாதிரி வீடு வேணும்னு கேட்குறாங்க, உங்கள் ஏரியா கொஞ்சம் காமிச்சு அவங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்ததுனாக்கா நம்ம தமிழ் ஆளுங்களெல்லாம் காமி, அவங்களுக்கு பிடிச்சிருந்தா சார் அவங்க வீடு வேணும்னா பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட ஃபோ சொல்லிக்கிறாரு. ஸோ என் வீட்டுக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டார்.
அவங்க வந்து சொல்லிட்டாங்க, நீங்கள் நே டேரெக்டாக போயிருங்க, இந்த மாதிரி என்னோடய ஃப்ரெண்டோட ஒய்ஃப் இருக்காங்க, அவங்கள போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வெங்கடேசன்னா திருமுருகன் கரெக்ட் சார் சொல்லியாச்சு. ஸோ என் வீட்டுக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார், இந்த மாதிரி ஷூட்டிங் பண்ணணுமா மடி, யாரோ மெட்டி ஒலி எடுத்த டேரக்டர் வராராம், ஸோ அவங்க வந்தாங்கனாக்கா நம்ம ஏரியாலாம் சுற்றி காமிச்சிரு அப்படின்னு சொல்லி சொன்னார். எனக்கு இதில் நம்பிக்கையே இல்லை. பத்து மணி வரைக்கும் எனக்கு பத்து பத்து மணி காலைல ஃபோன் பண்ணார். எனக்கு சுத்தமாக நம்பிக்கை இல்லை. நான் என் வீட்டு பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டலாம் சொல்கிறேன், அவங்களும் நம்பவே இல்லை. ஸோ அவங்க வந்தாங்க, பன்னெண்டு பன்னெண்டு பன்னெண்டரைக்கெல்லாம் வந்தாங்க. ஸோ வந்ததுமே நான் வந்து கூட்டிகிட்டு போய் ஏரியாலாம் கொஞ்சம் சுற்றி காமிச்சேன். இது இது இப்படி இருக்குன்னா, இது இது இப்படி இருக்குன்னா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சுற்றி காமிச்சேன். அப்புறம் நம்ம வீடு வந்து பார்த்தாங்க. பார்த்துட்டு அவருக்கு உடனே பிடிச்சிருச்சு. ஏன்னா வந்து வெளியே நம்மளுக்கு இடம் பிளேஸ் நிறையா இருக்குது. ஸோ அவங்களுக்கு உட்கார பிடிக்கிறதுக்கும் அவங்க நின்று ஷூட் பண்ணுறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். சிம்பிளான வீடுன்னு எதிர்பார்த்தாங்க. சேம் அதே மாதிரி சிம்பிளாக கிடச்சிருச்சு அவங்களுக்கு. ஒரு கஷ்டப்படுற ஃபேமிலி எப்படி இருக்கணுமா, ஸோ அந்த மாதிரி ஒரு வீடு தான் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்தாங்க. ஸோ அந்த மாதிரி வீடு தான் நமக்கு முதல்ல இருந்துச்சு. சின்ன வீடு தான், ஒரு கிச்சனு, ஒரு பெட்ரூம், ஒரு ஹாலு அப்படி தான் இருந்துச்சு. வாடகை வீடு அந்த பக்கம் இருக்குல்ல, ஸோ அது தனியாக மாற்றினதுக்கப்புறம் கரெக்டாக இந்த வீடு சின்னதாக இருந்தது, அவங்களுக்கு பிடிச்சிருச்சு. வந்து பார்த்தாங்க. சரி போயிட்டு நாங்கள் சொல்கிறோமா, எங்களுக்கு வீடு பிடிச்சிருச்சு, பட்டு நாங்கள் ஷூட் பண்ணுற மாதிரி இருந்தால் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் தான் எடுப்போம்னு சொல்லிட்டு போயிட்டாரு. அவங்க எல்லாம் செலக்ட் பண்ணோம்னா ஃபஸ்ட்டு. அப்புறம் போயிட்டாங்க. அப்புறம் எங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருந்துச்சு, இவங்க எங்கே போய் வர போகிறாங்க, நம்ம ஏரியாவை பார்த்தா வந்து ஷூட் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கவனிக்கல, விட்டுட்டோம். ஸோ அப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு எங்களுக்கு எங்களுக்கு ஃபோ என் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஷூட் பண்ணுறதுக்கு வராங்களாமா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அப்புறம் அவங்க வந்து வீட்டை பார்த்துட்டு, அது கல்யாண வீடு தானே, கல்யாணம் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் ஆக போகிற வீடியோ வீடு. ஸோ அந்த வீடு வந்து கொஞ்சம் மங்களகரமாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் பெயிண்ட் அடிச்சிருந்தா லைட்டாக தான் இருந்துச்சு. இப்போ இந்த கலர் எப்படி உங்களுக்கு தெரியுது, நல்லா தெரியல. ஸோ டார்க்காக வேணும்னு சொல்லிட்டு டார்க் அடித்தாங்க. அப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சாயிரம் முப்பத்தாறாயிரம் என்னமோ செலவு பண்ணாங்க வீட்டுக்கே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு. ஸோ அதெல்லாம் நான் எனக்கு தெரியும், எல்லாம் எவ் எவ்வளோ செலவு பண்ணாங்க, இங்கே வந்து என்னென்ன இப்போ என்ன பண்ணாங்கன்னு சொல்லி எல்லா டீட்டெயில் எனக்கு நல்லாவே தெரியும். ஸோ எல்லாம் வந்து பண்ணிவிட்டு அப்போ எனக்கு பிரக்யா வந்து கன்சீவாக இருக்கேன். பிரக்யா வந்து அப்போ தான் செகண்ட் மந்த் தேர்ட் மந்த் ஆகுது. வீடெல்லாம் பெயிண்ட் அடிச்சுட்டு எல்லாம் ஹெல்ப் பண்ணி எல்லாம் க்ளீன் பண்ணி நிஜமாக அந்த கன்சீவாக இருக்கேன்னு அவ்வளோ வேலைகள் செஞ்சேன். அப்புறம் போயிட்டு ஒரு அப்புறம் ரெண்டு மாதம் கழிச்சு வந்தாங்க. வந்து கரெக்டாக அந்த குளிர் சீசன் ஸ்டார்ட் ஆகிற டைம்லேயே வந்தாங்க. வந்து நவம்பரில் தான் வந்தாங்க, செப்டம்பர் நவம்பர் இந்த சீ இந்த டைமில் தான் வந்தாங்க. ஸோ வந்தாங்க, வந்துட்டு ஷூட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. காலைல வந்து நேரமாக வந்துடுவாங்க, எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. அப்புறம் ஈவினிங் வந்து எவ்வளோ டைம் ஆகும்னு சொல்ல முடியாது. ஸோ ஈவினிங் வந்து ஒவ்வொரு நாளைக்கு ஷூட் நைட்டும் வைப்பாங்க, ஒவ்வொரு நாளைக்கு சீக்கிரமாகவும் கிளம்பிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும். வெளியே ஷூட் பண்ணுறதா இருந்தால் அன்னைக்கு எனக்கு ஃப்ரீயாக இருக்கும், வரமாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு. பக்கத்தில் ரெண்டு வீடு எடுத்திருந்தாங்க. ஸோ அந்த வீட்டில் ஜாஸ்தி ஷூட் இருக்காது, ஏதோ ஒன்று ரெண்டு ஷூட் தான் இருக்கும். ஏதோ ஒரு ரெண்டு நாளைக்கு எடுப்பாங்க, மூணு நாளைக்கு எடுப்பாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் எடுக்க மாட்டாங்க. ஸோ நம்ம வீட்டில் தான் ஜாஸ்தி ஷூட் இருந்துச்சு. ஏன்னா மெயின் கோபி திருமுருகன் சார் வீடு இது. அதனால் ஸோ எனக்கு இந்த வீட்டில் வந்து ஷூட் எடுத்துகிட்டு இருந்தாங்களா. காலையிலலாம் கா பாப்பா ஆறரைக்கெல்லாம் வீட்டை விட்டு கிளம்பிடுவா, ஸ்கூல் வேனு.
ஸோ நான் டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். பசங்களுக்கு டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிடுவேன். காலை டிஃபன் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு பசங்களை ரெண்டு பேர்த்தையுமே ஸ்கூல் அனுப்பி வை பிரக்யா சரிஷ்மா அப்போ வந்து நர்சரி போயிட்டு இருந்தா. ஸோ அவளையும் ரெடி பண்ணி கொண்டு போய் ஸ்கூலில் விட்டுட்டு வந்துடுவேன். இவங்க கரெக்டாக எட்டு மணிக்கெல்லாம் வந்துடுவாங்க. எட்டு மணிக்கு வரதுக்குள்ளே எங்கள் வீட்டுக்காரங்க ச லஞ்ச் பேக் பண்ணி வச்சு அனுப்பிட்டு எங்கள் மாமியாருக்கும் வேணுங்கிறது கொடுத்துட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி கரெக்டாக வச்சுருப்பேன். வந்து அங்கங்கே அங்கே ரூம்குள்ளெல்லாம் ஒயரங்களாக தொங்கிட்டு இருக்கும். ஊறப்பட்ட ஒயரங்களாக இருக்கும். ஐயோ சாமி, எங்கே வச்சாலும் இந்த பாம்பு போ புதருக்குள்ளே கால் விடுற மாதிரியே இருக்கும். கொச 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 கொசன்னு எங்கே பார்த்தாலும் தொங்கும். வெளியே ஹாலில் ஷூட்டில் எடுத்தாங்கன்னா கிச்சனுக்குள்ளேயும் பெட்ரூம்குள்ளேயும் ஒயரமாக தொங்கும். அங்கே தான் நாங்கள் இருப்போம், வேற எங்கேயும் இருக்க மாட்டோம். வெளியே ஷூட் எடுத்துட்டு இருப்பாங்க, நாங்கள் உள்ளே இருப்போம். ஒரு தடவை ஷூட் எடுத்துட்டு இருக்க வெளியே இருந்து உள்ளே வர சீனு, நான் உள்ளே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தேன். இவங்க நான் இருக்கிறத தெரியாமல் டடக்கு டக்குன்னு உள்ளே வந்துட்டாங்க. கடைசி நான் பள்ளி மாதிரி இருந்துச்சு மேலே தொங்கிட்டு இருந்தேன். ஐயோ அக்கா நீங்கள் ஏன்க்கா, அவர் என்னது அக்கான்னு தான் கூப்பிடுவார் திருமுருகன் சார். ஐயோ அக்கா ஏக்கா உள்ளே வந்தீங்க, நீங்கள் உள்ளே வருவீங்க எனக்கு என்ன தெரியும், வெளியே தானே ஷூட் பண்ணிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பேசிட்டு இருந்தேன். நிறைய விஷயங்கள் நடந்துச்சு அவரோட. நிஜமாமே ஒரு டேரக்டர் ஒரு பந்தாங்கிறதே கிடையாது அவருக்கு. ரொம்ப சிம்பிள். இப்போ நீங்கள் என்ன கேட்குறீங்க, என்னம்மா இவ்வளோ சிம்பிளாக இருக்கீங்க, சேம் அவரும் அப்படியே தான், ரொம்ப சிம்பிள் டைப். நம்ம சாப்பாடு செஞ்சால் கூட போய் வாங்கி சாப்பிடுவார். அதெல்லாம் எல்லாருமே நான் வீட்டில் என்ன செஞ்சாலும் சரி, பசங்க எல்லாம் சூட் இருக்க ரெண்டு மூணு பசங்க ரொம்ப ஜாலி டைப்பு. எல்லாம் பேசிட்டு நல்லா சிரிச்சுக்கிட்டு நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா இருக்கும் அவங்க அவங்களோட சேர்ந்து இது பண்ணிக்கிறதுக்கு. அப்புறம் எனக்கு ஷூட் நடிக்கிறதுக்கெல்லாம் பணம் கொடுக்கல. அது ஒரு சின்ன சீன் தான், ரெண்டு மூணு சீன் அப்படியே வந்துட்டு வந்து போவாங்க. அவங்க கூட பேசுகிற மாதிரி இருக்கும், உட்காந்துக்கிற மாதிரி இருக்கும், அப்புறம் அவங்களை கேள்வி கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சீன் தான். ஸோ அந்த மாதிரி இருக்கிற நான் வீடியோஸ் வந்து எடிட் பண்ணி அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் சைடில் ஸ்க்ரீன்ஷாட்டில் பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ என்னென்ன வீடியோஸ் வந்துருக்குதோ எல்லாத்தையும் நான் வந்து அப்லோட் பண்ணிட்டு தான் வந்திருக்கேன். இந்த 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 வீடியோஸ்லாம் போய் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு தெரியும் நான் எந்தெந்த சீனில் நடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு எடிட் பண்ணி நான் போட்டிருப்பேன். ஸோ இந்த சி வீடியோஸ் ஓப்பன் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு தெரிஞ்சும். பாப்புலர் வீடியோஸ் கை தொட்டிங்கனாக்கா கண்டிப்பாக வந்துடும். ஸோ அதில் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா எல்லா வீடியோஸ் வந்துடும். ஓகே, அப்புறம் எனக்கு வந்து ஈவினிங் ஆகிட்டா எல்லாத்துக்கும் டீ வாங்கிட்டு தான் வருவாங்க. ஸோ டீ எது வேணுமோ நான் நான் வைக்கிறதுக்கு வழி இருக்காது. ஏன்னா கிச்சனுக்குள்ளே அப்படியே உயரங்களாக இருக்கும். பசங்களுக்கு ரெண்டு ரொட்டி பண்ணுறதுக்கு நான் போய் எல்லாம் அந்த உயரங்களாக தள்ளி விட்டு பயமாக இருக்கும். உயரங்களாக தள்ளி விட்டு அந்த கிச்சனில் அடுப்பில் எனக்கு எனக்கு மேலே அந்த ஸ்லெல்பில் தானே போட சுடுவேன். அந்த ரொட்டியெல்லாம் சுடும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கொஞ்சம் சாப்பாடு வச்சுட்டு வந்துடுவேன். சாப்பாடு எங்களுக்கு கொண்டு வந்து தருவாங்க, ஆனால் டைமுக்கு வராது. ஸோ அதனால் வந்து நான் பசங்களுக்கு வந்து டைமுக்கு சாப்பாடு கொடுத்து நேரமாக அவங்கள தூங்க வச்சுருவேன். என் வீட்டுக்காருக்கு செஞ்சு கொண்டு போய் மேலே வச்சுருவேன். ஸோ அவங்க எனக்கும் கொண்டு வந்து தருவாங்க. நைட்டெல்லாம் ஷூட் நடக்கும். நைட்டெல்லாம் ஷூட் நடக்கும் போதெல்லாம் நான் அப்புறம் கொஞ்சம் ஒரு ஒரு கட்டத்தில் வந்து அவருக்கு நான் எனக்கு கன்சீவாக இருக்கிறத அவர் தெரிஞ்சுக்கிட்டாரு. நான் மாசமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே தெரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ வந்து எது சாப்பிட்டாலும் சரி எனக்கு ஃபஸ்ட்டு கொடுக்காம சாப்பிட மாட்டாங்க அவங்க யாரும். எது வாங்கிட்டு இருந்தாலும் சரி ஃபஸ்ட்டு மீனாக்கா கொடுத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஒரு நாள் எனக்கு சட்னி பண்ணாரு. தோசை சுட்டு ஒரு சீன் இருக்கும், அந்த பொண்ணுக்கு வந்து அழுகிற சீனு.
அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் எமோஷ்னலாக அழுகணும். அவங்க தங்கச்சி, ரெண்டு மூணாவது தங்கச்சி எமோஷ்னல் அழுகணும். ஸோ அந்த சீனுக்கு வந்து அவர் தோசையில் சட்னி பண்ணுறேன்னு சொல்லிட்டு காரைக்குடி, அவர் திருமுருகன் சார் காரைக்குடி. ஸோ அந்த காரைக்குடி ஸ்டைலில் ஒரு சட்னி பண்ணார். வெங்காயம், சின்ன வெங்காயம் ராமா ஸ்டோரில் கிடைக்கும், தமிழ் ராமா ஸ்டோருக்கு. ஸோ அங்கே போய் வாங்கிட்டு வந்துட்டு ப காஞ்ச மிளகா, பூண்டு, இந்த சின்ன வெங்காயம் இதெல்லாம் மிக்சியில் அரைச்சி அவரே அரைச்சார், அவரே செஞ்சார். செஞ்சு இந்த நல்லெண்ணெய் ஊற்றி அதை தாளித்து அது கலக்கி தோசை ஃபஸ்ட்டு ரெண்டு தோசை ஊற்றிட்டு ஓடி வராரு. நான் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன், அந்த ரூமில் உட்கா அந்த அந்த வாசலில் உட்காந்துட்டு இருந்தேன். மீனாக்கா எங்கே, மீனாக்கா எங்கே அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா நீங்கள் முதல்ல இந்த தோசை சாப்பிடுங்க அப்படின்ட்டு அந்த தோசையை பிச்சு அந்த சட்னியில் வச்சு வா சாப்பிட்ட என் உச்சந்தலை மூடி நின்றுக்குச்சு, டங்குன்னு எந்திரிச்சு நின்றுக்குச்சு. அவ்வளோ காரம், செம்மைய காரம். நான் காரம் நல்லா சாப்பிடுவேன், எனக்கே அது காரம் உரைச்சதுதான் பார்த்துக்கோங்களேன். அந்த பொண்ணுக்கு சாப்பிட அந்த எப்பயுமே அழுகிற சீன் வந்துச்சுன்னா அது என்னமோ டிராப்ஸ் மாதிரி கண்ணு ஊற்றுவாங்க. அந்த பொண்ணுக்கு டிராப்ஸே ஊற்றல, அதை வச்சு திணிக்கிறாரு, இந்த சாப்பிடு சாப்பிடுன்ட்டா அப்படியே பேசிடுவோம். அந்த பொண்ணு அந்த காரத்துலேயே கண்ணுல படபடபடன்னு தண்ணி வடியுது, அந்த அளவுக்கு காரம் வச்சிருந்தா. அவர் காரம் நான் பயங்கரமா சாப்பிடுவாரு. ஸோ எனக்கு அங்கேருந்து காரைக்குடி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு முறுக்கு, அது என்னமோ ரெண்டு மூணு இதெல்லாம் சீடை இதெல்லாம் கொண்டு வந்து கொடுத்தாரு, பேக்கெட்டில் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஸோ ரொம்ப நல்ல கேரக்டர் திருமுருகன் சார். மூவியில் தான் அப்படி, நாடகத்தில் தான் அப்படி இருக்கிறாங்க, இந்த ரியல் கேரக்டர் அவர் அப்படித்தான். எல்லாத்துக்கிட்டையும் சகஜமாக பேசுவார், சகஜமாக பழகுவார். அவர் அது வந்த புதுசில் எல்லாரும் மூக்க பொத்திட்டு வந்தாங்க. அந்த டேரக்ட் நடிக்கிறவங்க முதல் கொண்டு இப்படிதான் வந்தாங்க. கடைசியில் பார்த்தா ஏன்னா டிச்சு போகுதுல, நாலு க்ளோஸ்ல இல்லை, ஓப்பனாக தான் இருக்கு. ஸோ எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியா இருந்துச்சு. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னாக்கா எல்லாத்துக்கும் பழகிருச்சு. அவரே சொல்றாரு, வந்த புதுசுல எங்களுக்கு ஒரு மாதிரியா தாங்க இருந்துச்சு, பெனாயில் எடுத்து எடுத்து இப்படி இப்படின்னு அடிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் ரெண்டு மூணு நாள் போச்சுன்னா பழகிருச்சு, நார்மலாக ஆயிட்டாங்க. நைட்டு ஷூட் நடந்துட்டு இருந்தா வெளியே நைட் ஷூட் நடந்தா எல்லாரும் போகிற வரைக்கும் நான் தூங்க மாட்டேன். ரெண்டு மணி ஆனாலும் சரி, மூணு மணி ஆனாலும் சரி, இவங்க எல்லாம் வச்சு அனுப்பிட்டு வீட்டை லாக் பண்ணிட்டு பக்கத்து ரூமில் மேல் ரூமில் நான் தூங்கிக்குவோம். பசங்க நான் மாற்றி இருக்கிற ரெண்டு மூணு ட்ரெஸ்ஸுங்க கொஞ்சம் வச்சுருந்தேன், அங்கே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தேன். எங்கள் மாமியார் பா இந்த ரூமில் தூங்கிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ கீழே மட்டும்தான், அப்போ மேலே ரூமில் இல்லை. ஸோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு. அப்புறம் ராத்திரி வந்து ஷூட் நடந்துச்சுனாக்கா அவங்கள நான் உள்ளே தூங்கிட்டு இருப்பேன், என்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. என்னை வந்து சரி தூங்கிட்டாக்கா நான் மாசமாக இருக்கேன்ட்டு ஜாஸ்தி என்னை அவ்வளோ தொந்தரவு பண்ண மாட்டாங்க. ஸோ நிறைய விஷயங்கள்லாம் இருந்துச்சு. அதுல எல்லாம் காமெடிஸ்ல எல்லாம் நான் எடுத்து எடுத்து போட்டிருப்பேன் பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கும். அவங்க பண்ண காமெடிஸ் எல்லாம் நிஜமா சிரிப்பா இருக்கும். அந்த மாதிரி அட்டுழியம் பண்ணுவாங்க பசங்கெல்லாம் சேர்ந்துக்கிட்டு. பசங்கெல்லாம் திட்டிடுவேன், ஏன்னா இப்படி வச்சிருந்தா இப்படி இப்படிதான் க்ளீன் பண்ணிடுவோம் கையா பையான்னு கத்துவேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணுவானுங்க, ஏதோ ஒன்று பண்ணி வச்சிருவானுங்க.
ரொம்ப க டென்ஷன் ஆகும். ஏன்னா அவனுக்கு வேலை முடிஞ்சா போதும் எல்லாட்டும் மூட்டை கட்டிட்டு ஓடுறதுக்கு தான் பார்ப்பாங்க. அதுக்கப்புறம் நான் தான் நிமிஷம் போடணும். என் பயங்கர டென்ஷன் ஆகுது. வந்து தண்ணி எடுத்துகிட்டு வரணும், தண்ணி எடுத்துகிட்டு வந்து எல்லாம் வச்சுக்கிட்டு இவங்களுக்கு எல்லாமே ரொம்ப நல்லா சப்போர்ட்டாக இருந்துச்சு. ஸோ அவங்க எங்களுக்கு கொடுத்த பேமெண்ட் வந்து ஃபிஃப்டி தௌசண்ட் தான் கொடுத்தாங்க. ஏன்னா நான் வந்து பெயிண்டெல்லாம் அடிச்சிட்டாங்கல்ல, வீட்டுக்கெல்லாம் பெயிண்டெல்லாம் அடிச்சாங்க. நாங்கள் எதுவும் எதிர்பார்க்கல. ஸோ நம்ம தமிழர்கள் வந்திருக்காங்க, ரெண்டு மாதம் இருந்தாங்க. ரெண்டு மாதம் ஷூட்டுக்கு வந்து காசு கம்மி தான், பதினஞ்சாயிரம் தான் கொடுத்தாங்க. ஆனால் வந்து நாங்கள் அது பெருசாக எதிர்பார்க்கல, காசு எதுவும் எதிர்பார்க்கல. ஸோ எனக்கு வந்து தினமும் பேட்டா கொடுப்பாங்க, அதெல்லாம் நிறைய கூட கொடுப்பாங்க. பா பாப்பாங்களுக்கு சாப்பிட்றதுக்கு தினமும் கொடுப்பாங்க. ஏதோ ஒன்று கிங்கர் ஜாய்ஸ் ஏதோ ஒன்று கொண்டு வந்து கொண்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. எங்களுக்கு சாப்பாடு முதல் கொண்டு கொடுத்துருவாங்க. அதனால நாங்கள் வந்து காசு எதிர்பார்க்கல, சரி பெருசாக நாங்கள் எதிர்பார்க்கல. நான் க கட் அண்ட் ரைட்டாக வந்து கேட்டிருக்கலாம், நீங்கள் இவ்வளோ கொடுங்க இவ்வளோ கொடுங்கன்னு சொல்லிட்டு. நான் என் வீட்டுக்காரர் அப்படி கே கேட்குற ஆள் கிடையாது, நாங்களும் அந்த மாதிரி கேட்குற ஆள் கிடையாது. ஸோ மொத ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்மளை நம்பி வந்து ஷூட் பண்ணுறது அவங்கக்கிட்ட காசு இல்லாமலாம் இருக்காது. ஸோ காசெல்லாம் இருக்குது. பட் இருந்தாலும் நாங்கள் அது பெரிய விஷயமா நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. ஏன்னாக்கா தமிழர்கள் வந்து நம்ம இங்கே ஏரியாவுக்கு ஒரு ஷூட் பண்ணுறாங்கன்னா அது ஒரு பெருமையான <laughs> விஷயம் தானே. நம்ம வீடு ஒரு இது ஒரு நாடகத்தில் வருது அப்படிங்கும்போது நமக்கு அது ஒரு பெருமை தானே. ஸோ அதனால் வந்து நாங்கள் அது பெருசாக நாங்கள் எதிர்பார்க்கல, பணம் எது நாங்கள் கேட்கவே இல்லை. அவராக இஷ்டப்பட்டு கொடுத்துட்டு போனார். ஸோ அவ்வளோதான். ஆனால் பேட்டா எனக்கு ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருந்தார், காசு கொடுத்துக்கிட்டே இருந்தார். வச்சுக்கோங்கக்கா வச்சுக்கோங்கக்கா வச்சுக்கோங்கக்கான்ட்டு. அப்புறம் ஒரு ஜாக்கெட் கூட கொடுத்தாரு. நான் ஒரு நாள் பயங்கர நைட் தூங்கி இருந்துச்சுன்னா பன்னெண்டு ரெண்டு மணி வரைக்கும் ஷூட் நடந்துட்டு இருந்துச்சு. ஒன்றரை இருக்கும். நான் நான் உள்ள நல்லா தூங்கிட்டு இருந்தேன். இவங்க வெளியே ஷூட் எடுத்துட்டு இருந்தாங்க. குளிர்காலமா எப்பயும் எந்திரிச்சாக்கா வாஷ்ரூம் போயிட்டு வந்தாக்கா பயங்கரமாக குளிரும். ஸோ நான் அன்னைக்கு வந்து எந்திரிச்சிட்டு வா வாஷ்ரூம் போயிட்டு எனக்கு அந்த கை காலெல்லாம் நடுங்கிருச்சு. ஐயோ என்னமோ ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துட்டாங்க. உடனே அப்போ அவர் அப்போ புது ஜாக்கெட் ஒன்று வாங்கிட்டு வந்தார். நாலாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு என்னமோ ஒரு ஜாக்கெட் வாங்கிட்டு, லெதர் ஜாக்கெட் வாங்கிட்டு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாரு. அப்பவே எனக்கு எடுத்து கொடுத்துட்டாரு, நீ போட்டுக்கோமா இந்த ஜாக்கெட் நீயே வச்சுக்கோமா அப்படின்னு சொல்லி பயந்துட்டாரு. அவரு ரொம்ப பயந்துட்டாரு. ஐயோ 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 இப்படி நடக்குது இந்த பொண்ணு, ஐயோ ஐயோ என்னமோ ஆயிடுச்சு அப்படின்ட்டு ஒவ்வொருத்தருங்க அப்படி எனக்கு அந்த he heater எடுத்துட்டு வந்து வைக்கிறாங்க, ஹீட் பண்றாங்க பாடி. ஆனால் நான் சாதாரணமாக தூங்கி எழுந்திரிச்சா குளிர் காலத்தில் குளிரும்னா இப்படி நடுங்க தானே செய்வோம் அப்படின்னா என்னமோ ஆயிடுச்சு உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு பயந்துக்கிட்டாரு. ஸோ ரொம்ப நல்ல கேரக்டரு, எங்களுக்கு ரொம்ப நல்ல மனுஷன். எப்போ வந்தாலும் சரி என்ன அதுக்கப்புறம் கூட பேசிட்டு தான் இருந்தோம். எல்லாத்துக்கிட்டையும் அவங்ககிட்டயெல்லாம் என்னோட நம்பர்ஸ் எல்லாம் இருக்கு. நடிச்சாங்கல்ல அவங்ககிட்ட எல்லாம் கூட நம்பர்ஸ் இருக்கிற பேசுனாங்க. எப்பயாவது அடிக்கடி இப்படி பேசுவாங்க, நல்லாயிருக்கும். அவங்களோட பேசுறதுக்கு பிடிக்கிறதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். சரியா? இதை தான் நீங்கள் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ சைடில் நான் ஸ்க்ரீன்ஷாட்டில் உங்களுக்கு அனுப்பியிருந்தேன்ல, அந்த வீடியோஸ்லாம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். நிஜமான வீடியோஸு எல்லா வீடியோஸுமே கே நீங்கள் என்னென்ன கேட்டிங்களோ எல்லாத்துக்குமே ரீசன் நான் அதில் போட்டிருக்கேன். நான் இன்றைக்கி வந்து சிம்பிளாக சொல்லியிருந்தேன். ஏன்னா புது சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்துட்டு ஏன் சொல்ல இதுக்கு என்ன பண்ணீங்க, இங்கே எத்தனாவது எபிசோடில் ஒரு நடிச்சிருப்பீங்க, எல்லா எந்தெந்த எபிசோடில் நடிச்சுனோ அதெல்லாம் பூரா எடிட் பண்ணி போட்டிருக்கேன். நான் இந்த எபிசோடில் தான் பண்ணேன்னு சொல்லிட்டு அதில் நடிச்சு நடிச்சிருப்பதெல்லாம் எடுத்து போட்டிருப்பேன். அது டீட்டெயிலெல்லாம் சொல்லியிருப்பேன். இந்த இந்த ஷூட் எடுக்கிறதுக்கு முன்னாடி என்னென்ன விஷயமெல்லாம் நடந்துச்சு, இந்த இந்த காமெடி சீன் எடுக்கும்போது என்னென்ன, அது வந்து அந்த க கக்குசு சீன் இருக்குது, ஐயோ சாமி அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் ஏன் கக்கூஸ் சீன் எடுத்தாங்கன்னு. அதுக்கப்புறம் தெரியும் கக்கூஸ் இல்லை கக்கூஸ் இல்லைங்கிற கமெண்டா கமெண்ட் வந்துச்சு. பாத்ரூம் இல்லையா பாத்ரூம் இல்லையா பாத்ரூம் இல்லையானே என்ன கமெண்ட் கேட்குறீங்க. பாத்ரூம் எல்லாம் இருக்கப்பா, எல்லார் வீட்லயும் எல்லார் வீட்லயும் இருக்கு பாத்ரூம். ஸோ வந்து ச ஒரு காமெடி சீன் எடுத்தாங்க. அந்த காமெடி சீனுக்காக ஐயோ கடைசியில தான் தெரிஞ்சது அந்த சீனை. கக்கா பண்ணிட்டு இருந்தான் என் கிச்சனுக்குள்ள. நான் பசங்களுக்கு ரொட்டி சுட்டு எடுக்கிறேன், வந்து நின்று சூனிக்கார பொம்மை நினைச்ச கக்காக்கு வந்து பிசைஞ்சிட்டு இருக்கிறான். ஐயோ இதெல்லாமா வச்சு பண்ணுவாங்கன்னு எனக்கு உண்மையிலேயே ஷாக் ஆயிட்டேன். நிறைய பேர் சிரிச்சிங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் அந்த வீடியோஸ் நான் எடிட் பண்ணி போட்டேன். ஸோ நிறைய பேர் புது நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாம் விழுந்து விழுந்து சிரிச்சிங்க. ஐயோ சாமி, அந்த அளவுக்கு இருந்தது அந்த கா காமெடி. இப்போ யாரோ ரெண்டு மூணு பேர் பார்த்துருக்கீங்க. ரெண்டு பேர்னா ஐம்பது பேர் கிட்டத்தட்ட பார்த்துருப்பீங்க. பார்த்துட்டு உங்களுக்கு என்ன ஃபீல் ஆச்சு? நான் அது அது கக்கா சீனு. ஐயோ ஐயோ சரி, இன்னைக்கு சிரிச்சிட்டேன் நல்லா. சரியா சரி சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நிறைய பேர் இந்த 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 வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நீ யார் யார் என்னென்ன கமெண்ட் பண்ண போறீங்களோ தெரியல. கமெண்ட் பண்ணுங்க. அந்த கக்கா சீன் யாராவது பார்த்தீங்களா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Okay bye friends, next video பார்க்கலாம். பாய். பயங்கரமாக இருக்குது பாரு, இந்த பாரு அவ்வளோ வேர்த்துழுகுது. பாய் பாய்.